Okay sir. இப்போ கோவில் வழிபாடுன்னு வரும்போது மலைக்கோவில்கள் மலைகள்லலாம் வச்சிருக்காங்கல்ல.
ம்.
ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ்
எங்கேயுமே பாசிட்டிவ்லாம் இல்லைங்க. உலகம் முழுவதும் பாசிட்டிவாக தாங்க இருக்குது. நான் நான் சொல்கிறது எல்லா இடத்துலையும் பாசிட்டிவ் இருக்குது.
அதனால தான் மலை மேல கோவில் கட்டி.
ஒரு காலத்தில் வந்து மலை மேலே வந்து அந்த க கிளைமேட்டு நல்லாயிருக்கும். இப்போ மலை மேலே நீங்கள் போய் ஒரு ஒரு மாதம் தங்கியிருக்கீங்களா? போய் தங்கினா தெரியும். ஒரு பெரிய குன்றுக்கு மேலே போகும்போது அந்த ஆக்சிஜன் லெவலு, அந்த சீதோசனம், அந்த அந்த சுவாசம் எல்லாமே வந்து சீராக இருக்கும். அதனால் மலைக்கு மேலே, அதனால தான் வந்து வரவன் பூரா மலைக்கு மேலே கோயில் கட்டுறது, வீடு கட்டுறதெல்லாம் செய்வாங்க. வெளிநாட்டிலேருந்து வரவன் பூரா அந்த மலை பிரதேசம் எதுக்கு ஊட்டி, கொடைக்கானல், பெங்களூரு, பாண்டிச்சேரியெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் வந்து டம்ப் பண்ணானா அதெல்லாம் வந்து கொஞ்சம் வாழ்வதற்கு ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்கும். ஆ சரிங்களா? அதனால தான் அவன் வந்தான். அதனால் அது மாதிரி நம்ம மலை கோ கோயில்களில் கொண்டு போகிறப்ப அங்கே போகிறது மக்களும் அங்கே போயிட்டு வரப்போ ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். மட்டமான இடங்களை கட்டுறதோட உயரமான இடத்துல கட்டினோம்னா எல்லா ச- சீதோஷண நிலையும் தாங்கும் அப்படின்றதுனால கட்டியிருக்கிறாங்க. அது மலைக்குன்று அப்படின்னா மலைக்குன்றுகள் மேக்சிமம் வந்து இந்த முருகனுடைய குன்றுகள் தான் மலையாக இருக்கும். ஓகேங்களா? இது இதுக்கு பின்னால் நிறைய சிஸ்டம் இருக்குது. இதெல்லாம் போட்டு நம்ம குழப்பிக்க வேணாம். ஆனால் எதுக்குமே ப அங்கே அங்கே இருந்தால் தான் பவர், கீழே இருந்தால் பவர்னா உலகத்தில் எல்லா மண்ணும் எல்லா கல்லும் பவர் தான். நானும் பவர் தான், நீங்களும் பவர் தான். இல்லாட்டினா எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு இல்லைங்களா?